உலகாளும் சண்முகா முருகா முருகா. உலகாளும் சண்முகா முருகா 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 முருகா. உனையன்றி ஓர் தெய்வம் யாரிங்கு அழகா? ஆனந்த வடிவே அழகா குமரா. அகமே நிறையும் அருளே இறைவா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 1039, காதி மோதி, ராகம் சங்கராபரணம், மிஸ்ர ஜம்பதாளம்.
காதி மோதி வாதாடு நூல் கற்றிடுவோரும், காதி மோதி வாதாடு நூல் கற்றிடுவோரும், காசு தேடி ஈயாமல் வாழ பெறுவோரும், காசு தேடி ஈயாமல் வாழ பெறுவோரும், மாது பாட வாழ்வே என குருதாரும், மாது பாட வாழ்வே என குருதாரும், மாறிலாத மாகால நூறு கலைவாழே, மாறிலாத மாகால நூறு கலைவாழே, நாதரூபமானாதர் ஆக துறைவோனே, நாதரூபமானாதர் ஆக துறைவோனே, நாகலோகம் ஈரேழு பாரு புரியோனே, நாகலோகம் ஈரேழு பாரு புரியோனே, ஈடில்லாத வீர சேவ கொடியோனே, ஈடில்லாத வீர சேவ கொடியோனே, தேவ தேவ தேவாதி தேவ பெருமாளே, தேவ தேவ தேவாதி தேவ பெருமாளே, மாதுவாக வாழ்வே என மாது பாத வாழ்வேயனானை குருடாரும் மாறிலாத மாகால நோக்கு கலைவாரே மாறிலாத மாகால நோக்கு கலைவாரே தீதில்லாத வீர சேவ கொடியோனே தீதில்லாத வீர சேவ கொடியோனே தேவ தேவ தேவாதி தேவ பெருமாளே தேவ தேவ தேவாதி தேவ பெருமாளே.
பாடல் எண் 1039 காதி மோதி என துவங்கும் பொது திருப்புகழ். காதி மோதி வாதாடு நூல் கற்றிடுவோரும். காதி வெட்டுதல் போல் பேசியும் தாக்கியும் வாதம் செய்வதற்கு தர்க்கம் செய்வதற்கு உளதான நூல்களை கற்பவர்களும், காசு தேடி ஈயாமல் வாழப் பெறுவோரும், பொருளைத் தேடி ஒருவருக்கும் கொடாது வாழ்க்கை செலுத்துபவர்களும், மாதுபாகர் வாழ்வே எனா நெக்குருகாரும், பார்வதி பாகராம் சிவபெருமானது செல்வமே என்று உன்னை புகழ்ந்து உள்ளம் உருகாதவர்களும், மாறிலாத மா காலனூர் புக்கு அலைவாரி, மாறியிலாத நீங்குதல் இல்லாது அல்லது நீதி மாறுதல் இல்லாத பெரிய யமபுரியிலே புகுந்து அலைச்சல் உறுவார்கள். நாதரூப மா நாதராகத்து உறைவோனே, நாதரூப ஒலி உருவத்தவனே, மாநாதர் பெரிய பெருமான் அடிகளாகிய சிவபெருமானது ஆகத்து உள்ளத்தில் இருப்பவனே, அல்லது மா நாத ராகத்து சிறந்த ஒலிகளை எழுப்பும் ராகங்களிலே இசைப்பண்களிலே பொலிந்து விளங்குபவனே, நாகலோகம் ஈரேழு பாருக்கு உரியோனே, ஸ்வர்கலோகம் ஆகிய 14 உலகங்களுக்கும் உரிமைக்காரனாக தலைவனாக நிற்பவனே, தீதிலாத வேல் வீர சேவர் கொடியோனே, தீமையே செய்யாத வேல் ஏந்தும் வீரனே, சேவலம் கொடி உடையவனே, தேவதேவ தேவதேவனே, தேவாதி தேவ பெருமாளே, தேவாதி தேவர்களுக்கெல்லாம் பெருமாளாய் விளங்குபவனே, இவரிவர் காலனூர் புக்கு அலைவார்கள்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.